இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 27ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் இறை இயேசுவிற்குள் சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? இல்லை, உள்ளத்தில் ஏதோ ஒரு சுமை இருக்கின்றதா? கலக்கம் இருக்கின்றதா? இது எப்படி ஆகுமோ என்ற பயம் வருகின்றதா? இந்த காரியத்தை எப்படி சமாளிக்கப் போகின்றோம் என்ற எண்ணங்கள் உள்ளத்தில் மாறி மாறி வந்து கொண்டு இருக்கின்றதா? ஒரு நாள் தைரியமாக இருக்கின்றது, பார்த்து கொள்ளலாம், சமாளிக்கலாம், நம்மால் முடியும், இயேசு நம்மோடு இருக்கின்றார் என்று தோன்றுகிறது. சந்தோஷமாய் இருக்கின்றேன். மறுநாளே நம்பிக்கையெல்லாம் போய்விடுகின்றது. நாட்கள் போய்கொண்டே இருக்கின்றதே, இன்னும் நாம் எதிர்பார்ப்பது நடக்கவில்லையே என்ற எண்ணம் வரும்போது எல்லா எனர்ஜியும் போய் சோர்ந்து போய் விடுகின்றேன் என்று நினைக்கின்றீர்களா? உங்களிடம்தான் தன் வார்த்தைகளின் மூலம் ஆண்டவர் பேசுகிறார். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. காத்திரு காத்திரு என்று 2 முறை இன்றைய வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். காத்திருப்பது என்றால் என்ன? ஒருவர் ஊர் வந்து சேரும் வரை அல்லது ஒன்று நிகழும் வரை எந்த செயலும் செய்யாமல், ஈடுபடாமல், பதறாமல் குறிப்பிட்ட இடத்தில் காத்திருப்பது. ஒருவர் ஒன்றை எதிர்நோக்கி நம்பிக்கையுடன் இருப்பது. ஆம், சூழ்நிலையைக் கண்டு பயப்படாமல் சரியான நேரத்தில் இயேசுவிடம் இருந்து பதில் வரும், உதவி வரும் என்று நம்பி அவரின் பதிலுக்காக ஜெபத்தோடு காத்திருப்பது.
அப்படி நாம் ஆண்டவரின் அற்புதத்திற்காக, சித்தத்திற்காக காத்திருக்கும் போது மன உறுதியோடும் உள்ளத்தில் வலிமையோடும் காத்திருக்க வேண்டும். அது அவ்வளவு சுலபம் இல்லை. ஒருவருக்காக நம் வாழ்வில் காத்திருக்கின்றோம் என்றால் அவர் மேல் அலாதி நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் காத்திருக்க முடியுமா? காத்திருப்போமா? மாட்டோம். காத்திருப்பின் அடித்தளமே நம்பிக்கைதான் நண்பர்களே. ஆனால் அப்படி மட்டும் தேவன் மீது முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் காத்திருக்கும் போது நிச்சயம் தேவ மகிமையை உங்கள் கண்கள் காணும். உங்கள் இருதயம் மகிழ்ந்து பூரிக்கும். அவர் அப்படிப்பட்ட அதிசயமான உங்கள் உள்ளம் ஆச்சரியப்பட்டு பூரிக்கும்படியான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கின்ற பெரும் நம்பிக்கை வைத்திருக்கின்ற தேவன் நீர். உம்மையே நம்பி நாங்கள் காத்திருக்கின்றோம். எங்கள் மன உறுதியையும் உள்ளத்தின் வலிமையையும் காண்கின்ற நீர் உம் பிள்ளைகளாகிய எங்கள் மீது மனமிறங்கி எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும்படி ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.